வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் இன்ஹெரிட்டன்ஸ் வித் destructor பார்க்க போகிறோம். இங்கே ஏ கிளாஸ் அதுக்குள்ளே ஒரு கன்ஸ்ட்ரக்டர், பி கிளாஸ் அதுக்கோட கன்ஸ்ட்ரக்டர், ஏவோட டெரைவ்டு கிளாஸ் வந்து பி. இங்கே பிக்கு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பி ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது ஏக்கான கன்ஸ்ட்ரக்டரும் பிக்கான கன்ஸ்ட்ரக்டரும் எக்ஸிக்யூட் ஆகுது. இது நம்ம பார்க்குறப்ப A class constructor, B class constructor அப்படின்னு இருக்குது. ஓகே, இப்போ இதில் பார்த்தோன்னா நாம் பி வந்து ஏலேருந்து டெரைவ் பண்ணியிருக்கிறதுனால இங்கே பிக்கு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது ஏ கன்ஸ்ட்ரக்டரும் எக்ஸிக்யூட் ஆகுது, பி கன்ஸ்ட்ரக்டரும் எக்ஸிக்யூட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ கன்ஸ்ட்ரக்டர் எக்ஸிக்யூட் ஆகும், செகண்டு தான் பி கன்ஸ்ட்ரக்டர் எக்ஸிக்யூட் ஆகும். இப்போ இதுக்கு ஒரு destructor க்ரியேட் பண்ணுறேன். ஸோ destructor நமக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்றப்ப அந்த கிளாஸ் நேமும் மெத்தட் நேமும் சேமாக இருக்கணும். destructor அப்படின்றப்ப அதே சேம் தான், பட் முன்னாடி வந்து இந்த டில்டு சிம்பிள் இருந்ததுன்னா அது destructor அப்படின்றது. இப்போ ஏ கிளாஸ் destructor அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி பிக்கும் ஒரு destructor, B class destructor. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஏ இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்டர் எக்ஸிக்யூட் ஆகும்போது first base class constructor execute ஆச்சு, அடுத்து டெரைவ்டு கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர் எக்ஸிக்யூட் ஆச்சு. இப்போ இன்ஸ் destructor பண்ணும்போது எப்படி டிஸ்ட்ரக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர் அதுக்கப்புறம் பி கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர் டிஸ்ட்ரக்ட் ஆகும்போது பி ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரக்ட் ஆகுது, பி கிளாஸ் destructor, அடுத்து ஏ கிளாஸ் destructor அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் ஃபார்மட்டு. ஃபஸ்ட்டு எக்ஸிக்யூட் ஆகும்போது பேஸ் கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர், அந் அதுக்கப்புறம் டெரைவ்டு கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரக்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு டெரைவ்டு கிளாஸ் destructor தான் டிஸ்ட்ரக்ட் ஆகும், அதுக்கப்புறம் தான் பேஸ் கிளாஸ் வந்து டிஸ்ட்ரக்ட் ஆகும். இதே வந்து இன்னொரு லெவல், நெக்ஸ்ட் லெவல், மல்டி லெவலாக இருந்தாலும் இதே சேம் ப்ராசஸ் தான் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா சி இது பி, இங்கே சி, இங்கே destructor இருக்கும், டில்டு சி, இங்கே பி கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர் பதிலாக சி கிளாஸ் கன்ஸ்ட்ரக்டர், இங்கேயும் சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ வந்து பேஸ் கிளாஸ், அதோட டெரைவ்டு கிளாஸ் பி, இங்கே சி வந்து டெரைவ்டு கிளாஸ், அதோட பேஸ் கிளாஸ் வந்து பி, ஏலேருந்து பி, பிலேருந்து சி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இதுக்குள்ளே வந்து C constructor and C destructor இருக்குது. இப்போ நான் இது வந்து so talent class C, so அதனால் சிக்கு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறேன். இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா A class constructor, B class constructor, C class. So first first பேஸ்லேருந்து ஆரம்பித்து டெய்லண்ட் வரைக்கும் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்டர் எக்ஸிக்யூட் ஆகுது. அகெயின் ரிவர்ஸில் சிபிஏ இது டிஸ்ட்ரக்ட் ஆகும்போது சிபிஏ அப்படின்ற மாதிரி டெய்லண்ட்லேருந்து பேஸ் கிளாஸ் வந்து டிஸ்ட்ரக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.